உங்கள் வீட்டில் தேனி பெட்டி காலியாக இருந்ததுன்னா அதில் தேனீக்களை திரும்ப கொண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வர முடியும். இந்த மாதிரி காலி பெட்டியை இது மாதிரி வச்சுக்கோங்க. மேல் மூடியில் உள்பக்கம் இது மாதிரி தேன் மெழுகு இருக்கு இல்லையா, இது தேன் மெழுகை உருக்குன கட்டி, இது தேன் மெழுகை நீங்கள் இதை உள்ளே நிறைய தேய்க்கணும். இது மாதிரி தேய்ச்சிங்கன்னா இந்த மெழுகு உள்ளே போய் ஒட்டிக்கும். இந்த தேன் மெழுகு உள்ளே போய் ஒட்டிக்கிறதுனால தேன் மெழுகோட வாசனை உள்ளே இருக்கும். அப்போ இந்த பக்கம் பறந்து போகக்கூடிய தேனீக்கள் இந்த மெழுகோட வாசனை நம்மளுடைய முன்னோர்கள் இங்கே இருந்தாங்க அப்படிங்கிற அறிவுரையே கொண்டு போய் அவங்க வீட்டில் போய் சொல்லிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி தேன் மெழுகை உள்ளே வச்சு பூசிட்டு இதை மேலே வச்சு மூடிட்டிங்கன்னா இந்த வழியாக போகக்கூடிய தேனீக்கள் இங்கே நமக்கான ஒரு வீடு இருக்குது, இங்கே நம்மளுடைய முன்னோர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை போய் அங்கே வெளியில் சொல்லும்போது அந்த தேனீக்கள் திரும்ப இங்கே உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு அறுபது விழுக்காடு இருக்குது. அதனால் நீங்கள் வெறும் பெட்டியாக வச்சுருக்காதீங்க. இதுக்கு உள்ளே இந்த தேன் மெழுகை உள்ளே நிறைய பூசி மொழுகிட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா தேனீக்கள் சிறப்பாக உள்ளே வர்றதுக்கான நல்ல வழி இருக்குது.